வணக்கம், நான் Subavee Veerapandian. saathi பற்று இருக்கலாம், saathi வெறிதான் இருக்கக்கூடாது என்று சிலர் பஞ்சாயத்து பேசுகிறார்கள். saathi பற்றிலிருந்துதான் சாதிய உணர்வும் சாதிய பெருமையும் சாதிய வெறியும் வந்து சேர்கின்றன. எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான். இன்னும் சிலர் சாதிகளுக்குள் சமத்துவத்துக்கு நாம் பாடுபடுவோம், சாதியே கூடாது என்று சொல்லக்கூடாது என வியாக்கியானம் செய்கிறார்கள். சாதிகளுக்குள் சமத்துவம் வர முடியுமா? சாதியினுடைய அடிப்படை தன்மையே சமத்துவமின்மைதான். சாதிகளுக்குள் சமத்துவம் என்று சொல்வது மாடிப்படிகளை வைத்துக் கொள்ளலாம், ஆனால் அவற்றில் ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடாது, எல்லா மாடிப்படிகளையும் சமமாக வைக்க வேண்டும் என்று சொல்லுவதைப் போல எல்லா மாடிப்படிகளையும் சமமாக வைத்து ஒரு நாளும் மாடியை யாராலும் கட்ட முடியாது. saathi என்பதே நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்கிற பேதம்தான். சாதியை ஒழிக்காதவரை ஒரு நாளும் சமத்துவத்தை கொண்டு வர முடியாது.